வாழ்க வளமுடன். அருட்பெயர் ஆற்றல் இரவும் பகலும் எல்லா நேரங்களிலும் எல்லா இடங்களிலும் எல்லா தொழில்களிலும் உறுதுணையாகவும் பாதுகாப்பாகவும் வழி நடத்துவதாகவும் நம் அனைவர் வாழ்விலும் அமையுமாக. அன்பர்கள் அனைவருக்கும் பாலாவின் இனிய வணக்கங்கள். நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் வாழ்க வளமுடன். இப்போ நம்ம பார்க்க போகிறது வரக்கூடிய இந்த இருபத்தி ஒம்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து நூற்றி நாற்பது நாள் சனி பகவான் தொழிலையும் நம்முடைய கர்மத்தையும் தரக்கூடிய சனி பகவான் வக்ரம் அடையக்கூறார். இந்த வக்ரம் அடையக்கூடிய காலங்களில் எல்லா ராசிக்காரர்களுக்கும் எந்த விதமான பலன்களை கொடுப்பாங்க அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்த்துக்கிட்டு வர்றோம். இப்போது நம்ம பார்க்க போகிறது விருச்சக ராசி அன்பர்களுக்கு. இந்த விருச்சக ராசி அன்பர்களுக்கு இந்த சனி பகவான் எந்த மாதிரி பலன்களை இந்த வக்ரகதி காலங்கள் முழுக்க தருவார் அப்படிங்கிறத பற்றி பொது பலனாக பார்க்கலாம். உங்களுடைய தசா புத்திகள் தகுந்த மா தகுந்த மாதிரி இது கொஞ்சம் மாற்றமடையும். சுபமான தசா புத்தியோ அசுபமான தசா புத்தியோ நடக்கக்கூடிய காலங்களில் இந்த பலன் இது பொதுவான பலன் அப்படிங்கிறனால சின்ன மாற்றங்களுக்கு உட்பட்டது. சரி, இப்போது விருச்சிக ராசி அன்பர்களுக்கு நாலாம் இடத்துல சனி. இந்த நாலாம் இட சனி அப்படிங்கிறது தொழில் ரீதியாக ஒரு நல்ல முன்னேற்றங்களை கொடுக்கும். புதுசாக தொழில் ஆரம்பிக்கிறது, பார்ட்னர்ஷிப் சேர்ந்து தொழில் ஆரம்பிக்கிறது அப்படிங்கிற எண்ணங்களை இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இப்போ கொடுக்கும். நம்மளுடைய ஏழாம் வீட்டில் சுக்கிரனுடைய வீடு, அந்த வீட்டில் குரு பகவான் நிற்கிறதுனால ஒரு வகையில் நம்மளுக்கு பலம். இந்த விருச்சிக ராசிக்கு குருவோடைய பார்வை கிடைக்குது அப்படிங்கிறதுனால தொழிலில் நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படும். பொருளாதார தடைகள் இதுவரைக்கும் இருந்துட்டு இருந்தது அப்படிங்கிறது விலகக்கூடிய காலம். திருமணம் திருமணம் சம்பந்தப்பட்ட வகையில் நம்ம ஏதாவது அலைஞ்சு இது வரைக்கும் தடைப்பட்டுக்கிட்டு இருந்த திருமண யோகங்கள் நம்மளுக்கு இந்த சமயத்தில் கூடி வரக்கூடிய நேரம். மனைவிகள் மூலியமாக மனைவி சம்பந்தப்பட்ட வகையில் நம்மளுக்கு ஏதோ ஒரு வகையில் ஆதாயங்கள் ஏற்படக்கூடிய காலம். நண்பர்கள் மூலியமாகவும் நம்மளுக்கு பார்ட்னர்ஷிப் இருந்தது அப்படின்னா பார்ட்னர்கள் மூலியமாகவும் ஏதோ ஒரு வகையில் ஒரு நல்ல உதவிகள் அவங்க மூலியமாக நம்முடைய பொருளாதாரம் சிறு பகுதி உயரப்போகுது அப்படின்னு சொல்லலாம். இந்த தொழில் நம்மளுக்கு பண்ணணும்னு ஆசைப்படுறவங்க தொழிலில் புதுசாக விரிவு பண்ணிக்கலாம், அல்லது தொழிலில் இப்போ புதுசாக முதலீடு பண்ணலாம் அப்படிங்கிற எண்ணங்கள் இந்த சமயத்தில் வரக்கூடிய ஜாதகருக்கு உங்களுடைய ஜனனகால ஜாதகம், நடக்கக்கூடிய தசாபுத்தி இதுகளெல்லாம் பார்த்துட்டு நீங்கள் முதலீடு பண்ணலாம், தொழில் வந்து புதுசாக தொடங்கலாம். இப்போ இந்த வெளிப்பக்கம் நம்ம பணம் கொடுத்துருக்குறோம், அது வந்து நம்மளுக்கு வரல, ஏதோ ஒரு வகையில் தடையாகிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லி நினைக்கிறவங்களுக்கு இந்த சமயத்தில் அது சம்பந்தமான நல்ல ஒரு செய்தி நம்மளுக்கு வரக்கூடிய வாய்ப்பு, பணம் நம்மளுக்கு கைக்கு வந்து சேரும். தன தானியம் பெருகும் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போது இந்த இடம் நம்மளுக்கு ஏதாவது கிரயம் பண்ணாமல் இருந்தது, இடம் நம்மளுக்கு பெண்டிங் இருக்குது அப்படின்னா அது நம்ம பக்கம் சாதகமாக கிரயம் பண்ணிக்கலாம். அதுக்குண்டான பொருளாதார வசதி கிடைச்சிரும். ஆடை ஆபரணங்கள் நம்மளுக்கு இந்த சமயத்தில் வாங்கக்கூடிய நேரம். வண்டி வாகனங்கள் பழசை கொடுத்துட்டு புதுசு மாற்றக்கூடிய நேரம். வீட்டுக்கு உண்டான ஆடம்பரமான பொருளை நம்ம வாங்கிக்கலாம். கொஞ்சம் கோபம் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கும், அதை மட்டும் நம்ம கண்ட்ரோல் பண்ணி வச்சுக்கிட்டா சரி. ஆஸ்தி சொத்துக்கள்லாம் நம்மளுக்கு வந்து சேரக்கூடிய நேரம். முன்னோர்களுடைய சொத்து ஏதாவது பாகப்பிரிவினை பண்ணாமல் இருந்தது அப்படின்னா இந்த சமயத்தில் பாகப்பிரிவினை பண்ணி அது நமக்கு நம்ம மேலே கிரயமாகக்கூடிய நேரம். இந்த சமயத்தில் ஒரு மனம் நிறைய விஷயங்களை பற்றி நினைக்கும். நிறைய சமாச்சாரங்கள் இப்படி பண்ணிக்கலாமா அப்படி பண்ணிக்கலாமா அப்படிங்கிறக்கூடிய விஷயங்களை நம்ம நினைக்கும். அளவோட நம்மளுடைய ஆசைகளை கட்டுப்படுத்தி அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம நடந்துக்கிட்டோம் அப்படின்னாக்கா கடன்லேருந்து தப்பிக்கலாம். தேவையில்லாத கடன்கள் நம்மளுக்கு ஆகாது. பெண் சம்மந்தப்பட்டவங்களுக்கு இந்த சமயத்தில் திருமண வாழ்க்கை நம்மளுக்கு அமையாமல் தடைப்பட்டுட்டு இருந்தவங்களுக்கு கட்டாயம் இந்த சமயம் திருமண வாழ்க்கை கூடி வரும்னு சொல்கிறாங்க. பிரிஞ்சு போன உறவுகள், சண்டை சச்சரவுகள் இந்த மாதிரி ஏற்பட்டு பிரிஞ்சு போன உறவுகள் இந்த சமயத்தில் ஒன்று கூடுவாங்கன்னு சொல்லலாம். இந்த தொழில் ரீதியாக நம்மளுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு இந்த சமயத்தில் இருக்கிறதுனால படித்து முடிச்சுட்டு வேலைக்கு போயிட்டு இல்லை இன்னொரு தொழில் நம்ம பண்ணலாம், அடிஷனலாக இன்னொரு தொழில் பண்ணலாம் அப்படின்னு ஆசைப்படுறவங்களுக்கு இது ஒரு சரியான கா காலமாக நம்மளுக்கு அமையும். ஒரு நல்ல ஒரு மரியாதை, ஒரு வெளியாட்கள் நம்மளை மதிக்கத்தக்கமான ஒரு வேலையை இந்த சமயத்தில் நம்ம தேர்ந்தெடுக்கலாம். அதே சமயத்தில் கடவுளுடைய அனுகிரகம், குலதெய்வத்தோட அனுகிரகம் நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய காலம். ஒரு நல்ல ஒரு பெரியவங்க, முன்னோர்கள், அவங்களுடைய ஆசி நம்மளுக்கு இந்த சமயத்தில் கிடைக்கும். அரசு அரசு சம்பந்தப்பட்ட பதவிகளை இருக்கிறவங்க சின்ன சின்ன தடைகள் நம்மளுக்கு ஏற்பட்டாலும் கூட பெரிய பாதிப்புகள் நம்மளுக்கு ஏற்படாதுன்னு சொல்லலாம். இதில் நம்மளுக்கு தெய்வ வழிபாடு அதிகமாகி நம்முடைய உடுத்துகிற உடை கூட கொஞ்சம் டீசெண்ட் ஆகிக்கும், நீட் ஆகிக்கும். கொஞ்சம் காஸ்ட்லியான துணிமணி எடுத்து உடுத்தக்கூடிய காலம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே சமயத்தில் ஆளுமை திறன் நம்மளுக்கு அதிகரிக்கும். ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிறவங்களுக்கு இந்த சமயத்தில் ஆளுமைத்தன்மை அதிகமாகிறதுனால உயர் பதவி கிடைக்கிறது. பதவி மாற்றங்கள் ஏற்பட்டு மேலிடத்துல நம்மளை பற்றி ஒரு நல்ல தகவல்கள் சொல்லக்கூடிய நேரமாக அமையும் அப்படிங்கிறத சொல்லலாம். வாழ்க வளமுடன். மீண்டும் அடுத்த பதிவில் பாலா.